ஒரு ஊர்ல சரளா அப்படின்னு ஒரு மாமியார் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் சதீஷ், இன்னொரு பையன் பேரு சுரேஷ். சதீஷ்க்கு கல்யாணமாகி ஆத்திகா அப்படின்னு ஒரு மனைவி இருந்தா. ஷரலாவும் ஆத்திகாவும் ஒத்துமையா இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்க கோமதி ஷரலா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஷரலாக்கா, அடடே வா வா வந்து உட்காரு கோமதி, எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேங்கக்கா. ஏன் கவலையா இருக்க? எல்லாம் எனக்கு வந்த மருமகளாலதான். ஏன் அப்படி சொல்ற? என் மருமக என்னை எப்படி பாத்துக்கிறா தெரியுமா? இந்த காலத்துல பெத்த பொண்ணுங்க கூட இப்படி பாத்துப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு அருமையா என்னை பாத்துக்கிறா என் மருமக ஆத்திகா அப்படின்னு அவங்க வீட்டுல பக்கத்துல இருக்க கோமதி கிட்ட அவங்க ரொம்ப பெருமையா ஆத்திகாவை பேசினாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கோமதி வீட்டுக்கு போன பிறகு ஆத்திகா ஷரலா கிட்ட, அத்தை, என்னை பத்தி எதுக்கு அவங்க கிட்ட அப்படி பேசுனீங்க புகழ்ந்து? என்னோட கடமை தானே உங்களை பாத்துக்கணும்னு. அது இல்ல ஆத்தி, இந்த காலத்துல பெத்த பொண்ணுங்க கூட இப்படி கவனிச்சுக்க மாட்டாங்க. நீ என்ன எந்த வேலையுமே செய்ய விட மாட்டேன்ற, எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு செய்யற. கவலைப்படாத, நான் சீக்கிரமா சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வர மருமகளோட நீ சந்தோஷமா வேலை செய்யலாம். உனக்கும் ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும். <laughs> சரிங்க அத்தை, சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சந்தோஷ்க்கும் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி ஆர்த்தி அவங்க வீட்டுக்கு வந்தா. ஆர்த்தி ஒரு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அவ ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்ல இருந்து வேலை பாப்பா. அதனால மாமியார் ஷரலா, ஆர்த்தி நீ இங்க இந்த ரூம்லயே உக்காந்து வேலை செய். இல்லைங்க அத்தை, நான் அக்காக்கு உதவி பண்றேன். இல்லம்மா, என்னோட மருமக ஆத்திகா ரொம்ப புத்திசாலி, அவளே எல்லா வேலையும் தனியா பாத்துருவா. நீ இந்த ரூம்ல உக்காந்து உன்னோட ஃபைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுமா. சரிங்க அத்தை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆர்த்திய அவங்க எந்த வேலையுமே செய்ய சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே அவங்க ஆத்திகாவை தான் வேலை செய்யணும்பாங்க. இதெல்லாம் பார்த்த ஆத்திகா அவங்க கணவன் கிட்ட, உங்க அம்மா பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லைங்க. அவங்க உங்க தம்பிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி வர மருமகளை எனக்கு ஒத்தாசையா இருப்பாங்க அப்படின்னாங்க. ஆனா நானே தான் எல்லா வேலையும் பண்றேன். ஆர்த்தி எந்த வேலையுமே செய்ய மாட்டேன்றா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவ வேலை செய்யறதுனால தானே உங்க அம்மா அவளை எந்த வேலையும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு அவ அவங்க கணவன் கிட்ட சொன்னா. அதுக்கு அவர், அப்படிலாம் எதுவும் இல்லை ஆர்த்திகா, அம்மா அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் சொல்றாங்க. அவளுக்கு நிறைய ஃபைல்ஸ் இருக்கு கம்ப்ளீட் பண்ண, அதனாலதான். அதான் சொல்றேன். இல்ல நீ எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஷரலா தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இத கேட்ட ஷரலா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ச்சே, நம்ம மருமக ஆத்திகா ரொம்ப கஷ்டப்படுறா, நம்ம பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம ஆர்த்தியையும் வேலை வாங்கணும், இவ மட்டும் எவ்வளவு வேலை தான் செய்வா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சவங்க அடுத்த நாள் காலையில, ஆர்த்தி ஆர்த்தி ஆர்த்திகா ஆர்த்திகா ரெண்டு பேரும் இங்க வாங்க. சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க அத்தை. ஆர்த்தி சொல்லுங்க அத்தை. நீ காலையில எல்லா வேலையும் பாரு, அப்புறம் ஆர்த்தி நீனு சாயந்தரம் எல்லா வேலையும் பாரு. ஏன்னா ஆர்த்திகாவால மட்டும் எல்லா வேலையும் பார்க்க முடியாதுல்ல. சரிங்க அத்தை, அதை தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன். சரிடி மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேட்டு வேலை செய்யுங்க. ஆர்த்திகா சொல்லுங்க அத்தை. நீனு பெட்டிலேயே படுத்து சோம்பேறித்தனமா இருக்காம எல்லா வேலையும் நீயும் செய்யணும், புரிஞ்சுதா? சரிங்க அத்தை.